இது எதுக்கு வச்சுருக்கேன்னா இந்த கதையோடு ஒன்றி போயிட்டேன் மறந்துடக்கூடாதுன்னு கையில் வச்சுருக்கேன்ண்ணா ஏன்னா அவங்க மென்டல் டிஸார்டர்ன்ட்டாங்க அவங்க அதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க இது யாருக்குன்னு சொல்ல நீங்கள் சொல்லிவிட்டு கடைசியில் யாருன்னு சொன்னாட்டே அப்புறம் உங்களுக்கு சார் இப்போ கேட்பார் தேவராஜனை யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் நீங்களா ஆசான்னு கேட்டாலும் கேட்பார் அதுக்காக தயாராக இருக்கார் அவர் ஆமாம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் தேங்க்யூ இந்த ப்ரொடியூசர் நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் அதற்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ப்ரொடியூசர் சலில் அவரை வந்து நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக பார்த்தா தான் நாலாவது தடவை பார்க்குறேன் நடுவில் வரதும் இல்லை பார்க்குறதும் இல்லை ப்ரொடியூசர் எங்கேயும் இருக்காருன்னு தெரியும் அவர் எங்கே இருக்கான்னு தெரியல பட் இருந்தாலும் டோட்டல் பேக் போன் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் வாஸ் சலீல்தாஸ் ஹேவிங் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்ட் ப்ராஜெக்ட் ஏன்னா சார் தமிழ் தெரியாது அதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசி மன்னிக்க வேண்டும் டேரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறது பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவருக்கு கொண்டு சொல்ல முடியும் டெடிக்கேட்டட் டு த கோர் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை திரையுலக வாழ்க்கை அமையும் அந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் இன்ட்ரஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் டிஓபி விக்ரம் நீங்கள் பிக்யூஸ்ட்டு வந்திருக்கீங்க நினச்ச முதல்ல ஏன்னா அவர் ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன் அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே கேப்பெல்லாம் போட்டு அது மாதிரி வந்தார் ஆனால் இன்றைக்கி முடிவோடு வந்திருக்காரு முடியோடு ஸோ தென் ஒண்டர்ஃபுல் பார்க்கு வைக்கிறேன் நான் வந்து அப்படிங்கிறது பார்க்குறேன் ஃபுல் ஃபைனில் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது சரி டீசர் பார்க்கும்போது சரி இல்லை சரி இன்ட்ரெஸ்டிங் ரைட்டர் கமலா ஆல்கமிஸுன்னு சொன்னோன்னு நான் வந்து ஆல்கமிஷன் யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட யார் இது கமலா யார் இது ஆல்கமிஸு தேவராஜ் கமலான்றது இங்கே போட்டிருக்கு பேர் கமலா வேறு ஆல்கமிஸ் வேறு நினச்சிட்டேன் முதல்ல ஆனால் தேவராஜன் அப்படி பார்த்துட்டு பார்த்துட்ருக்கேன் அதுவும் கேள்வி வைக்கிறதுக்காக நல்லா ஆனந்த் தான் எங்களுக்கு அவர் தெரியும் அது எப்படி பேரை மாற்றிருக்கான்னு தெரில எனக்கு ம தெரியல ஓகே பட் மியூசிக் ஆஃப்கோர்ஸ் வாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு நானா படத்தை பற்றி சொன்னீங்க நாலா படம் நானான்னு ஒரு படம் நடிக்கலையே ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானா சசிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஆஃப் ஃப்யூ வேர்ட்ஸ் ஒரு கோவம் அவர் மேலே எனக்கு இப்போது இங்கே வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பிரசன்ட் பண்ணியா சொல்லியிருக்காங்க எனக்கும் கொடுத்துருங்க சுரேஷ் இந்த மாதிரி ஓரம் வஞ்சனம் பண்ணாதீங்க ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்குது கூட இங்கே நடித்தவங்க எல்லோரும் பற்றி தான் சிஜா ரோஸ் பேசிட்டாங்க குமார் நடராஜன் சார் அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மை டாக்டர் அவங்களுடைய தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க பேபி ஆலியா த ஃப்யூச்சர் ஸ்டார்னால் நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த அவர் பிரதர் அங்கே உட்காந்துருக்காரு நிறைய ரீல்ஸ் பார்த்த சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலங்கள் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் உட்காரும் போது ஆலியாவோட ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் இதை ஆச்சும் ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு அதை ஆச்சும் பண்ணிகிட்ருப்பாங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ் வைப்பதற்காக மாலிராஜன் ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராவன் சார் இங்கே வரல ரேலி அவரை பாராட்டணும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது எனக்கு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நினச்சி நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி யார் பேரை விட்டுந்தான் மன்னிச்சிருங்க எங்க சார் வாங்க சார் கூட்டத்தில் கூட்டத்தில் போய் இருக்கீங்க நீங்கள் வீரமானவராக இருந்துட்டு அங்கே போய் உக்காலாமா சார் சீரராங்க சார் அப்புறம் எங்கூட நினச்ச இன்னொருத்தர் இருக்கார் அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்ன லட்சியா அது யாருன்னு தெரில ஏன்னா குழகாக நான் தான் படத்தில் போலீஸ் நான் ஓ சாரி மறந்துட்டேன் சார் மெமரி சார் சாரி சார் ஞாபகப்படுத்துங்க சார் பாப்ப இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணோம் நான் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே இட் ஆஸ் காட் அ ஜனர் கிரிமினல் ஸ்டோரி நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் கொலை நடக்குது சொந்த கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்டையும் கேட்டாங்க இது என்ன போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்த எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லாயிருக்குன்னு நினச்சி நட்ட பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்டு மொதல் நாள் அவங்கள பார்க்கும் போது ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிகேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும் ஏன்னா எவ்ரிபடி ஸ்டேஜ் டிஃபர்ஸ் எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்குது இது ஒரு வித்தியாசமான பாத்திரம் அதுவும் சுரேஷ் கூட நடித்தது சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்லேயே சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது அதுலேயும் வந்து கால்ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் என்ன மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு நான் வாட்ச் தான் தரல அதையாச்சும் தான் இந்த சுரேஷ் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் த வே இட் இஸ் டேக்கன் சொன்ன கதையை மாறாமல் ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல் ஒரு குழப்பமில்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம் சம்டைம்ஸ் யூ கெட் கன்ஃப்யூஸ்ட் அலாங் த வே ஏன்னா அந்த போர் தொழிலில் பரம்பரா பொருள் நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஆஃப்கோர்ஸ் லாஸ் ஆஃப் மெமரி அ பர்சன் உண்ட் இஸ் மெமரி அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா ஏன்னா அவரே டூ இட் தான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படின்னு இருக்கலாம் அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவரை இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு அந்த கதையும் சொல்லிட்டேன் சார் தப்பாக இருந்துச்சு கதையும் சொல்லிட்டேன் இது இருக்கட்டும் நம்மளுக்கு தானே ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்ற மூலம் இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அதையும் பேச சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேன்னு ஆனால் இதை அறிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதாக வந்தமாதிரி ஐ அ வேர்ட் திஸ் இல் பி மை ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எத் ஃபுல்லும் ஸோ அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது எழுபது தாண்டுறது இருபத்தஞ்சி தாண்டுறது ஐம்பது தாண்டது நூறு நூற்றி ஐம்பது போது ஸ்டில் ஐ எம் ரெலவெண்ட் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இஸ் வாட் கீப் கோயிங் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது இறைவன் அந்த அருள் போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி தொடர்ந்து பல படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன் லைஃப்பில் அந்த பிகினிங் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க எனக்கு என்ன ஒரே ஆட்சியர் இந்த ஒரே இந்த ப்ரெஸ்ஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே திருநீதி செல்வம் உட்காந்துருக்காரு அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார் நல்ல சுறுசுறுப்பாக சுறுசுறுப்பா சாப்பிட போல அவர் எனக்கு தேவி ஆ சாரி சாரி அவரும் சுறுசுறுப்பாக இருக்கார் அதனால் உங்களை பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும் ஆல்வேஸ் பீன் வித் மீ என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு இந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவி அதை மறக்க முடியாது நான் சுப்ரீம் ஸ்டாராக இல்லையான்னு எனக்கு தெரியாது பட் என்னை வந்து அன்போடு குறைநேர்களை வந்து தைரியமாக சொல்லக்கூடிய தான் எனக்கு என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கை போய் எழுதியிருக்கான் என்ன தலைவன் அந்த மாதிரி படத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வி ஆ டன் ஆ பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு பண்ணாதுன்னு நினைக்கிறேன் பட் வினா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே தி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் இட் இஸ் பின் டன் வெல் மியூசிக் ஸ்கோர் கவாஸ்கர் பற்றி சொல்ல நல்லா பண்ணியிருக்காரு அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு இதுவும் நல்லா இருந்துச்சு பார்த்து வெரி நைஸ் ரொம்ப நல்லா இருக்குது ஐ ஹோப் திஸ் தம் ஸ்மைல் மேன் கீப்ஸ் தி ஆடியன்ஸ் ஸ்மைலிங் வித் அ குட் தாட் நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா த வேஷ் இஸ் என்ன பர்ஃபார்மிங் இன் த சீன்ஸ் ஏன்னா இப்பயே சொன்னால் தான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில் ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஆல் த ட டேலண்ட் அண்ட் ஐ விஷ் இஸ் லிட்டில் கேர்ள் டு அச்சீவ் கிரேட்டர் ஹிட்ஸ் மை லைஃப் அண்ட் அதோடு நல்ல ஸ்மைலோடு ஆலியம் முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம் முகத்தில் ஸ்மைல் வருது ஸோ உங்களக்கு நன்றி கால தாமதமாக அங்கே துவங்கி விட்டோம் ஒன்றரை மணி நாங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சு நான் வரும்போது அதுக்கு காரணம் ஆர்க் ஆர்டோடு நான் சொல்ல முடியாது நான் கிளம்பிட்டு நான் பிரியதர்ஷினி சொல்லிட்டாங்க சரத்துமார் தாக்கன் போட்டுறாதிங்கப்பா நான் அப்படி தான் சொல்லவே இல்லை மனசில் பட்டதை சொல்கிறேன் ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பெரியார் பெரிய விஷயம் பேசிய பிறகு ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலத்தமலாக வந்தேன்னு சொன்னார் அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருங்கலாம் சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி எல்லாம் பயிலமாக மேலே நடக்கும்போது தான் போன் போடுங்க சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவுடனும் ஆசையுடனும் வந்து கொண்டு இருக்கிறது நன்றி வணக்கம் கேபிஜி ட்ரிப்ஸ் திங் ஹாலிடேஸ் திங் கேபிஜி ட்ரிப்ஸ் பார் புக்கிங்ஸ் அண்ட் இன்கொயரிஸ் வாட்ஸ்அப் நைன் சிக்ஸ் டூ நைன் நைன் ஒன் ஒன் எயிட் எயிட் நைன் பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்சன் ட்ரெண்டிங் சாரிஸ் பிளவுசஸ் சல்வாஸ் குர்தீஸ் டிரெஸ் அண்ட் மெட்டீரியல் மயூரா சிவ்ஸ் அண்ட் பேஷன்